பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை வருவாய் கோட்டாட்சியரிடம் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் கோரிக்கை மனு மாநில தலைவர் வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் குளித்தலை, கிருஷ்ணராயபுரம், கடவூர் வட்டத்தில் பணியில் இருக்கும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் மாநில தலைவர் அழகர்சாமி தலைமையில் மாவட்ட தலைவர் நாகமணிகண்டன், மாவட்டச் செயலாளர் நாமக்கல் ரவி, இணைச் செயலாளர் குணசேகரன், வட்ட தலைவர் கணேசன், வட்டச் செயலாளர் அண்ணாதுரை, பொருளாளர் கீதா, பொறுப்பாளர்கள் கரும்பாசலம், அரகர் ஆகியர்கள் முன்னிலையில் வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமியிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். அந்த கோரிக்கை மனுக்களில் டிஜிட்டல் கிராப் சர்வீஸ் பணியில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை தொடர்பாகவும், அரசிடம் கையடக்க கணினி மற்றும் கிராப் சர்வீஸ் பதிவிற்கு தொகுப்பு ஊதியம் வழங்குதல், குளித்தலை காவிரி ஆற்றில் மணல் திருடுவதை தடுக்கும் பொருட்டு கிராம நிர்வாக அலுவலர்களே ஒரு நாளைக்கு 3 பிரிவாக பிரித்து பணி அமர்த்தப்படுவதன் மூலம் நாள்தோறும் கிராமத்திற்கு வரும்போது மக்களுக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதில் தாமதம் ஏற்பட்டு வருகிறது. காவிரி ஆற்றில் மணல் திருட்டை தடுப்பது பணியில் இரவில் மட்டும் பொதுப்பணித்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை சேர்ந்து பணியில் ஈடுபட வேண்டும். கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பணிப்பதிவேட்டில் விடுதல் ஏதும் இருப்பின் பதிவேட்டில் சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. வருவாய் கோட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கும் நிகழ்ச்சியில் குளித்தலை, கிருஷ்ணராயபுரம், கடவூர் வட்டாட்சியர் அலுவலகங்களில் பணியில் இருக்கும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகு.